Varahi மையன்பர்களுக்கு ஸ்ரீ மகாவாராகியின் உபாசகர்கள் ஐந்தாவது தலைமுறையினர், ஐந்தாவது தலைமுறை பாரம்பரிய ஜோதிடர்களின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் vajira mantra kosham பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். வஜ்ர உறுதியான, கடினமான மற்றும் அதிக சக்தி கொண்டதாக சொல்லப்படும் வஜ்ர ஆகும். இந்த வஜ்ர மந்திர கோஷ பீஜாட்சரங்களை கோஷமாக சொல்லும் போதுதான் அதிகமான பலன்கள் கிடைக்கும். இந்த கோஷத்தை நாம் யார் யாருக்கு சொல்லலாம் என்றும், அவர்களுக்கு நாம் இந்த மந்திரத்தை சொல்லும் போது நாம் அடையும் நன்மைகள், இந்த மந்திரத்தை எப்போதெல்லாம் சொல்லலாம், ஏற்படும் நன்மை என்ன, அப்படி சொல்லும் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று தெரிந்து சொல்வது நன்மை பயக்கும். பீஜாட்சரத்தின் விளக்கம் பற்றியும் அதன் நன்மையை எது நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதையும் பார்க்க போகின்றோம். பொதுவாக குருமார்கள் சொல்லும் எல்லா மந்திரத்திலும் ஓர் மறைக்கப்பட்ட மர்மம் இருக்கும். அதை நீங்கள் உங்கள் குரு மூலமாக தெரிந்து செய்தால் நீங்கள் நினைத்த தெய்வம் வருவது நிச்சயம். அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், உங்கள் மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். அப்போதுதான் நாங்கள் வாராகி பற்றிய விஷயங்கள், அம்பாளின் மந்திரங்கள் மற்றும் இதுவரையில் வெளிவராத மந்திரங்களையும் நாங்கள் போட்டிருக்கின்றோம், இனியும் போட இருக்கின்றோம். உங்கள் ஆதரவு இல்லை என்றால் நாங்கள் மந்திரங்களை போடுவதை நிறுத்தி அதன் அர்த்தத்தை மட்டும் போடுவோம். நாங்கள் நிறைய அன்பர்களிடமும் வாராகியை பற்றிய பதிவுகளை வெளியிடும் பக்தர்கள், மகா குருமார்கள், பண்டிதர்கள், வாராகியின் அதீத பக்தர்கள் மற்றும் அன்பர்களிடமும் நிறைய தடவை கேட்டு உள்ள விவரம் வாராகி அல்லது varahi Sagayam என்ற வார்த்தைக்கு பொருள், விளக்கம், அவற்றில் அடங்கியுள்ள விஷயங்களை அறிய வேண்டி கேட்டோம். எங்கள் கேள்விக்கு பதில் எதிர்பார்த்து உள்ளோம். சரி, இப்பொழுது வஜ்ர கோஷத்திற்கு வருவோம். இந்த மந்திரத்தில் வரும் பீஜங்கள், அவற்றை நாம் முதலில் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த பீஜங்கள் என்னவென்று அறியும் முன் நாம் அதை பற்றிய விளக்கம் மற்றும் என்ன செய்யும் என்பதையும் பார்ப்போம். ஹனுமான் வஜ்ரதேகாய ராமபக்தாய வாயுபுத்ராய நமோஸ்துதே என்று வஜ்ரதேகத்துடைய ஹனுமானை இங்கு வஜ்ரதேகத்திற்காக சொல்லப்படுகிறார். கருடருக்கும் வஜ்ரநகாய வஜ்ரதுண்டாய என்றும் சொல்கிறார்கள். அதே போல வஜ்ரவாராகி மகாவித்யே சர்வபூத பயாவகே மகாவஜ்ரே வஜ்ராசனே விஜயே ஜம்பினி சம்பினி மோகினி வஜ்ரவாராகி மகாயோகினி என்று பௌத்தத்தில் வஜ்ரவாராகி பற்றி சொல்கிறார்கள். பௌத்த தந்திர ரகசிய மந்திரங்கள் ஓம் வஜ்ரபாணி நமோஹம் ரகசிய போதனைகளின் பாதுகாவலரான புத்தரின் மந்திரம். ஓம் ஆகும் வஜ்ரகுரு பத்ம சித்திம் ஹம் என்பது மகாயான பௌத்த தந்திர குருவின் மந்திரமாகும். ஓம் வஜ்ர தத்துவ ஹம் இது வஜ்ர தத்துவத்திற்கான குறுகிய மந்திரம். முழு மந்திரம் 100 அடி மந்திரமாகும். ஓம் வாகீஸ்வர ஹம் இது புத்தர் தனது ஞான அம்சத்தில் மஞ்சுஸ்ரீயின் மந்திரமாகும். பௌத்தத்தில் அம்பாள் சின்னமஸ்தாவை வஜ்ர யோசினியாக வணங்குகிறார்கள். ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் வஜ்ர யோசினியை ஹூம் ஹூம் ஃபட் வாகா என்றும் வணங்குகிறார்கள். இங்கு ஏன் இவ்வளவு சொல்கிறோம் என்றால், நமக்கு கிடைக்க வேண்டியது எங்கு உள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? எங்கிருந்து நாம் பெற வேண்டும்? ஆக இதை நாம் அழைக்க வேண்டும். அதன் பின் அதற்கு சக்தி தர வேண்டும். சக்தி தந்ததும் அதை வேலை செய்ய பிராணன் வேண்டும். இதை நாம் முதலில் பார்த்த பின் மந்திரத்திற்கு வருவோம். நமக துவாகா ஹூம் ஃபட் நமஹ. இதில் நா என்றால் இல்லை என்றும் மா என்றால் நான் என்பதும் ஆகும். இங்கு நான் இல்லை என பொருள்படும். அதாவது அனைத்துமே வணங்கப்படும் அந்த தெய்வ சக்திக்கே அர்ப்பணம். இதில் நான் என்று எதுவும் இல்லை. நம்முடைய மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் ஆகியவை விழிப்படைந்து நாம் வணங்கும் தெய்வத்தின் சக்தியை ஈர்த்து அதுவாகவே மாறிவிடுகிறது என்பதாகும். சுவாகா நான் நடத்தும் ஹோமத்தில் அதில் அர்ப்பணிக்கும் மந்திர முடிவு அதன் மூல மந்திர சக்தி அக்னியில் சேர்க்கப்படுகிறது. பஞ்சபூத அக்னி தத்துவத்தில் மந்திரம் கலந்து பிரபஞ்ச சக்தியினை செயல்படுத்த தொடங்குகிறது. பொதுவாக இப்படி முடியும் மந்திரங்கள் ஜெபிக்கும் பொழுது அருகில் விளக்கு அல்லது ஊதுபத்தி போன்ற அக்னி கட்டாயம் இருக்க வேண்டும். ஹூம் இது எதிரிகள் மேல் கோப சக்தியினை உருவாக்கும். ஃபட் இது சாதகனுக்கு எதிரான சக்தியை உடனே விரட்டும். இப்படியாக நமது சித்தர்கள் மற்றும் முன்னோர்கள் மானிடர்களின் நலன் கருதியே வெளிப்படையாக வெளியிட்டனர். ஆனால் இப்பொழுது மனிதன் தனது சுயநலத்திற்காக மனிதர்களை கொல்லவும் அவர்களை சீரழிக்கவும் இதனை பிரயோகிக்க கற்றுக்கொண்டார்கள். பஞ்சமா பாதகம் என்பார்கள். அதாவது பசு தான் ஈன்ற கன்றுவின் உடலில் உள்ள கருப்பை தோலை நீக்க நக்கும். எப்படி நக்கும் பசுவிற்கு கன்றின் தோலை நக்கி காயப்படுத்துவது தெரியாது. ஆனால் இங்கு தான் பெற்ற மகளை யாரும் சாபம் கொடுக்கவோ அழிக்கவோ கெட்டுப்போகவோ அல்லது கணவனுடன் வாழக்கூடாது என்று நினைக்கும் தாய்மார்கள் இருக்க மாட்டார்கள். ஆனால் கலியுகத்தில் தான் பெற்ற மகன் மகளுக்கு சாபம் கொடுத்து அழிக்கவும் கெட்டுப்போகவும் கணவன் மனைவியுடன் வாழக்கூடாது என்றும் வீட்டில் இருக்கும் அவர்களுக்கு அன்னமிடாமல் வெளியில் இருப்பவர்களுக்கு அன்னதானம் செய்வதும் வெளியில் இருப்பவர்களுக்கு பண உதவி செய்வதும் அவனும் அவளும் அவள் மகன்களும் நடுத்தெருவில் நிற்க வேண்டும் என்றும் வீட்டில் மந்திரம் படிப்பது, வெளியில் போய் வேண்டாததை செய்வது போன்றவற்றை செய்து வரும் தாய்மார்களும் இருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். இப்படியாக பாதிக்கப்பட்ட ஆண் பெண் இருபாலரும் இந்த வஜ்ர மந்திர கோஷத்தை படித்தால் அவர்களின் தாயாரின் சாபம், அவர்கள் செய்யும் செயல்கள் அனைத்தையும் செயலிழந்துவிடும். ஆக நாம் இந்த வஜ்ர மந்திர கோஷத்தை நாம் காலையில் எழுந்ததும் சொல்லலாம், குளித்து முடித்து பூஜை தொடங்கும் முன்பாகவும் முடிந்த பின்னும் சொல்லலாம். நமக்கு வேண்டாதவர்கள் நம் பணத்தை, நிலத்தை, வீட்டை ஏமாற்றி பிடுங்கிக் கொண்டவர்கள், நமக்கு தெரியாமல் நம்முடன் இருந்து துரோகம் செய்பவர்கள் ஆகியோருக்கும் சொல்லலாம். அப்படி எதிரிக்கு சொல்லும் முன் நம் உடலுக்கு கட்டு மந்திரம் போட்டுக் கொண்டு சொல்வதால் அவர்கள் திருப்பி அனுப்பினால் அது நம்மிடம் வராமல் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். உடல் கட்டு மந்திரம் போடாமல் சொல்லும் பொழுது நம் பக்கத்தில் ஓர் செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை வைத்து சொல்லி முடித்த பின் கொஞ்சம் தண்ணீரை தலையில் தெளித்துக் கொண்டு நம்மை சுற்றியும் தெளித்து விட்டு எழுந்துவிட வேண்டும். அப்பொழுது திரும்பி வந்தாலும் நம்மை ஒன்றும் செய்யாது. ஆக இது ஒரு உதாரணம். ஆனால் நீங்கள் உங்கள் குரு மூலமாக அறிந்து செய்வது நலம். பஞ்சபூதங்கள் நம் கை விரல்களில் உள்ளது. கட்டை விரல் நெருப்பையும் ஆள்காட்டி விரல் காற்று மற்றும் குருவையும் குறிக்கும். நடுவிரல் ஆகாசத்தையும் மோதிர விரல் பூமியையும் சுண்டு விரல் நீரையும் குறிக்கும். ஆக இந்த பிரபஞ்சத்தில் உள்ள சக்தியை அல்லது பீஜாட்சர சப்தத்தையும் அதன் தேவதையும் நாம் அழைக்கவும் அது நம்முடன் இருந்து செயல்படவும் நாம் செய்ய வேண்டியவைகள். நமது கட்டை விரல், ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரல் நகக்கண்கள் ஒன்றுடன் ஒன்று தொடாமல் இணைத்து வைத்து நம் கண்களை மேல் நோக்கி தள்ளி கண்களை மூடி நாங்கள் சொல்லும் பீஜாட்சரத்தை 5 நிமிடங்கள் மட்டும் செய்தால் நலம். இப்படி செய்ததும் நீங்கள் முத்திரை இல்லாமல் அதிக நேரம் சொல்லலாம். முத்திரையுடன் நீங்கள் திரும்பவும் 5 நிமிடங்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். பின் 15 நிமிடங்கள் மீண்டும் கழித்து மீண்டும் செய்யலாம். அது உத்தமம். அப்படி செய்யும் போது ஆகாசத்தில் உள்ள சக்தியும் உங்கள் உடலில் வந்து இறங்குவது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். அவசரம் வேண்டாம். 15 நிமிடம் 30 நிமிடங்கள் முத்திரையுடன் தொடர்ந்து செய்யக்கூடாது. இன்னும் சில மந்திரங்களை பார்ப்போம். ஓம் ஹ்ரீம் என்பது துர்க்கை மற்றும் சாமுண்டி போன்ற பெண் தெய்வங்களுக்கு பீஜமாகும். அதுவே ஓம் ஹ்லீம் என்று பகலாமை பீஜமாகும். மேலும் வைணவர்கள் நரசிம்ம மந்திரம் சொல்வார்கள். அதில் ஸ்ரௌம் என்று சேர்த்து சொல்வார்கள். ஸ்ரௌம் என்பது நரசிம்ம பீஜமாகும். இதில் ஓம் ஸ்ரௌம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு என்று அவர்கள் சொல்லுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். பீஜ மந்திரங்களுடன் சொல்லும் மந்திர கோஷங்கள் அதிகமான பலன்களை தருமே தவிர மற்ற மந்திரங்கள் பலனை தராது. இன்னும் வேறொரு மந்திரத்தை பார்ப்போம். பீஜ மந்திரங்களை முதலில் சொல்லி முடிவுக்கு முன் அவற்றை தலைகீழாக சொல்லுவது மந்திர திருப்பு என்றும் அதிகமான பலன்களை தரும் என்றும் சொல்வார்கள். ஓர் காளி மந்திரம். ஓம் ஹ்ரீம் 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 காளிகே க்ளீம் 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 சர்வ சத்ருணாம் பிராகாராய பஞ்சாய மாராய விஸ்போட்டாய ஹ்லீம் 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 ஹ்ரீம் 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 பட் ஸ்வாகா என்றும், அதுவே பகலாமுகி தேவிக்கு இப்படியே சொல்லுவதும் உண்டு. ஓம் ஹ்லீம் பகலாமுகி தேவியை ஹ்லீம் ஓம் நமக என்றும் சொல்வார்கள். ஆக இப்படி சொல்லும் பீஜாட்சரத்தை கொண்டு சொல்லுகிற மந்திரமானது அதிகமான சக்தியை நமக்கு தரும். நாம் இப்போது சொல்ல போகும் மந்திரம் ஓம். இது பிரணவ மந்திரம். நம் உடலில் உள்ள எல்லா சக்கரங்களும் இயங்க தயார் செய்வதற்காகவும் மந்திர ஆற்றலை அதிகப்படுத்தவும் சொல்லுவதாகும். அடுத்தது ஹூம். நாம் சொல்ல போகும் மந்திரத்தை தடுப்பதற்காக நம் எதிரில் உள்ள எதிரிகள் மேல் கோப சக்தியினை உருவாக்கும். அப்படி உருவாக்கப்பட்டதும் அவைகள் விலகும். அடுத்தது ஹ்ரீம். நாம் எந்த தெய்வத்தை நினைத்து சொல்ல போகிறோமோ அந்த தெய்வம் அங்கு வரவழைக்க இந்த பீஜாட்சரம் ஆகும். அடுத்தது ஹம். நாம் நினைத்து சொல்லுகின்ற தெய்வம் அதன் சக்தி பிரபஞ்சத்திலிருந்து அழைக்க பிரபஞ்சத்தை தொடர்பை ஏற்படுத்தும் ஆகாச பீஜமாகும். அடுத்தது வஜ்ர. அழைத்த தெய்வத்தின் முழு சக்தியையும் அதன் ஆற்றலையும் கொண்டதாகும். அடுத்தது ஹம். ஆகாசத்திலிருந்து நம்மை நோக்கி வர நம் முன் சொன்ன கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் சேர்த்து வைத்து சொல்லும் போது அது நம் உடலில் வந்து அடைய ஏதுவாக இருக்கும். அங்கு ஆள்காட்டி விரல் காற்று தத்துவத்தை மட்டும் அல்லாமல் நம் குருவையும் சேர்த்துக் கொள்வதால் வருவது எளிது. அடுத்தது ஹ்ரீம். வந்த தெய்வம் நம் உடலில் இறங்கும் முன்பாக ஆராய்ந்து உள்ளே உள்ள எதிரிகளை வெளியே அனுப்ப அடுத்து வரும் ஹூம் என்ற பீஜம் தயார் நிலையில் வைத்திருக்கும். அடுத்து வரும் பட் என்ற பீஜம் நமக்கு சாதகமாக செயல்பட்டு வெளியில் அனுப்பி வைக்கும். அது எப்படி என்றால் சுவாஹா என்ற உடனே அனுப்பி அழித்து நம்மை காத்து நன்மை செய்ய பீஜாட்சரங்கள் செயல்படுகின்றன. நாம் இந்த வஜ்ர மந்திர கோஷத்தை தினமும் வெளியில் செல்லும் பொழுதும் வீட்டில் இருக்கும் பொழுதும் ஒரு காரியங்கள் செய்யும் பொழுதும் நாம் சொல்ல வேண்டும். இவற்றை சொல்லி நீங்களும் வாழுங்கள், அடுத்தவர்களையும் வாழ விடுங்கள் என்பது எங்களது தாழ்மையான விண்ணப்பம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இதில் மேலும் சந்தேகங்கள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் எங்களை மாலை வேளையில் 6 மணி முதல் 7 மணிக்குள்ளாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வஜ்ர மந்திர கோஷம். ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஹூம் ஹ்ரீம் ஹம் வஜ்ர ஹம் ஹ்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா.